தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய வல்லமையையும் இரக்கத்தையும் காண செய்கிறவராய் இருக்கிறீரே, நன்றியப்பா. அன்பையும் ஆற்றலையும் இரக்கத்தையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் வாழ வேண்டும் என்று, மாற வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. அன்பும் ஆதரவும் ஆரோக்கியமும் வல்லமையும் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருக்கிறதே, நன்றி. துணிவோடு இருக்க பெயர் சொல்லி அழைத்து உறுதியான உள்ளத்தோடு வாழ கற்றுக் கொடுத்தீரே, நன்றியப்பா. உம்முடைய அன்பும் ஆதரவும் இரக்கமும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்பியதற்காய், சூழ்ந்திருந்ததற்காய், பாதுகாத்ததற்காய் நன்றி. எல்லா நிலையிலும் உடனிருந்து உற்சாகப்படுத்தினீரே, நன்றி. அப்பா, இரவை ஆசிர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், உறக்கம் கனவுகள் உம்முடையதாய் மாறட்டும். உம்முடைய அன்பும் ஆதரவும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் என்றும் தங்கியிருப்பதா. மன நிறைவு, மனதிடம், மனபலம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இந்த இரவிலே வெளிப்படுவதா. நிம்மதியாய் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெற அப்பா அன்பின் பரிசுத்த கரம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதா. எல்லா நிலையிலும் நீரே இருந்து எங்கள் வாழ்வை உயர்த்துவீராக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.